மாடு வந்து ஹெவி சைஸில் இருக்கணும், சின்ன மாடு தேவையில்லை. அதே மாதிரி நல்ல கறவை திறன் வேணுங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாமளும் மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம மாடு வந்து சேல்ஸ் பண்ணுற நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை மதியம் நம்ம ஃபார்முக்கு இருக்கிற மாதிரி வந்தால் போதுங்க. வியாழக்கிழமை மதியத்துலேருந்து சேல்ஸ் ஆரம்பிக்கிங்க. மதியத்துலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு எல்லாமே சேல்ஸ் முடிஞ்சிருது. இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து நாம் வந்துட்டு வாட்ஸ்அப்லையா இருக்கட்டும் எல்லாம் அனுப்பும் போது எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால என்னென்னா போட்ட உடனே சேல்ஸ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் கஸ்டமர் வந்து புக் பண்ணிடுறாங்க முன்னாடியே. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வியாழக்கிழமை நம்ம ஃபார்முக்கு இருக்கிற மாதிரி வாங்க. மாடு தரமானதாக கொண்டுட்டு போகலாம். 25 மாடு குறையில்லாமல் மாடு எடுத்துகிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். தேவைப்படுறீங்க தாராளமாக வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாளில் வாங்க. நல்ல நல்ல மாடு இருக்கும், எடுத்துகிட்டு போகலாம். எல்லா மாடும் நல்ல மாடு தான் எடுத்து வருவேன். நம்ம ஃபுல்லாக வந்து காம்புக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம், பூத்தல்றதுக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம். மற்றதெல்லாம் தண்ணி தீனி எல்லாமே நம்ம செக் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம சின்ன மாடு எதோ எட்டு வரதுல எல்லாமே தண்ணி தீனிக்கு நல்லாயிருக்கும். erode மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சியில் அமைஞ்சிருக்குங்க. பருவாச்சியில் வந்து அம்மன் டைரி ஃபார்ம்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. இல்லைன்னா லொக்கேஷன் போட்டிங்கனாலும் அம்மன் டைரி ஃபார்ம் பருவாச்சின்னு அடிச்சிங்கனாலும் நம்ம வீட்டுக்கே லொக்கேஷன் காட்டுங்க, வந்துடலாங்க.
துரை பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இந்த வாரம் நம்ம அம்மன் டைரி ஃபார்மில் எவ்வளோ மாடுகள் வந்திருக்குங்க?
ஓகேண்ணா. நான் மொத்தம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 24 மாடுங்க.
24.
ஆமாம், 24 மாட்டில் பார்த்தீங்கன்னா 11 மாடு கொடுத்தாச்சு. இன்னும் 13 மாடு ஸ்டாக் இருக்குங்க.
சரிங்க பிரதர், இதில் எவ்வளோ என்னென்ன வெரைட்டி இருக்குது? ஹெச்எஃப் எவ்வளோ, ஜெர்சி எவ்வளோ?
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப், ஜிவாஜி ஹெச்எஃப், செம்பூத்து காரி, பிளாக்கு, எருமை மாடு எல்லாமே கொண்டு வந்திருக்கோம் இந்த வாரத்தில். 24ல் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஈக்குவலாக இருக்கும், ஜெர்சியும் ஈக்குவலாக இருக்கும். ஸோ அப்புறம் ஜிவாஜி ஹெச்எஃப் 1 2 ஆல் பிளாக்கில். ஸோ இந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேங்க பிரதர். அதே மாதிரி நமக்கு முக்கியமான வந்து கறவை திறன் ப்ளஸ் ரேட்டு எவ்வளோ லிட்டர் வரைக்கும் நமக்கு மினிமம் டு மேக்ஸிமம் இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம், நான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 30 லிட்டர் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க.
ஓகே,
ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா 70லேருந்து 1.30 வரைக்கும் வந்திருக்குங்க.
இந்த வாரம் ஸ்டார்டிங்கே 70 தாங்க பிரதர்.
ஆமாம், ஸ்டார்டிங் 70 தான்.
ஓகே,
70க்கு கீழே மாடு இல்லை, 70க்கு மேலே 1.30 வரைக்கும் மாடு இருக்குது. இந்த பட்ஜெட்டில் தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
அது போக லாஸ்ட் டைம் நம்ம எருமை ஒன்று போட்டிருந்தோம்.
ஆமாம்,
இந்த வாரம் எருமை எது வந்திருக்குங்களா என்ன பிரதர்? எப்படி பிரதர்?
ஒரு எருமை வந்திருக்குங்க, டாப் கிளாஸில் இருக்கும், காட்டுறேன், பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகேங்க பிரதர். அது என்ன ரகங்க பிரதர்? எருமையில் முரா டைப் எடுத்து வந்துருக்கீங்க.
முர்ரா டைப்பில் எட்டு வந்துருக்கும். ஆமாம்,
ஓகேங்க பிரதர், பார்க்கலாங்களா இந்த வாரம் எந்தெந்த அளவுக்கு மாடுகள் வந்திருக்குன்னு பார்க்கலாங்களா?
பார்த்தல.
ஓகே பிரதர், ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடுங்க பிரதர்.
நான் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் புளிசாரைம்பாங்க.
ஓகே, புளிசாரை
புளிசாரை அதனுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா புளிக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இதில் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குது.
ஸோ இது வந்து ஜெர்சி டைப் தான். மெயின் இது வந்து வெயிட்டு மட்டும் பார்த்துங்க. மாடோட வெயிட்டும் ஹைட்டு ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு, சின்ன மாடு கிடையாது, நல்ல ஓவர் சைஸில் இருக்கக்கூடிய மாடு.
ஓகே
ரெண்டாம் நீத்தில் ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்பான மாடு, ரெண்டாம் நீத்தில் சுழி சுத்தமான மாடு, 25 லிட்டர் கறவை வரும். ஸோ இது 25 கறக்குமா கறக்காதான்னா மடிசெட்டு பார்த்துக்கணும். மாடோட வெயிட்டை பாருங்கள், மாடோட அமைப்பு பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் பால் கொம்புல அமைஞ்சிருக்கும். ஸோ கொம்புல வந்து ஒரிஜினல் பால் கொம்பு. இதுதான் வந்துட்டு நம்ம இந்த கொம்புல வந்து பால் கொம்புன்னு சொல்கிறது இந்த மாட்டை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நல்லா ரட்ட முதுகுல வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது. ஒரு வண்டிக்கு போட்டால் ஒரு வண்டிக்கு ஒரு மாடு போடலாம், அந்த அளவுக்கு தான் மாடு இருக்கும்.
உருவத்தில் நல்ல யானை வெயிட்டில் இருக்கும் மாடு. இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு. சுழி சுத்தமான மாடு, 25 லிட்டர் கெப்பாசிட்டி. ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லை. குணமனத்தில் தங்கமான மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு ஸ்டாக் இருக்குது.
ஸ்டாக் இருக்குது.
இருக்குது.
புளிசாரை ஏங்க இது வந்து அதிகமாக இந்த மாதிரி மாடுகளை நம்ம பார்க்க முடியாது.
புளிசாறு. ஆமாம்
ரேர் ரேர் கலர்னு சொல்லுவாங்களா?
ஆமாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மணப்பாறை சைடு, திருச்சி சைடுலாம் கொஞ்சம் இருக்கும்.
ஓகே
நம்ம ஏரியாவில் கொஞ்சம் ரேர் கலர் சைடு.
ஓகே ஓகேங்க. அடுத்து பார்க்கலாங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்எஃப்ங்க, ப்ரீடு மாடு. நல்லா ஹெவி சைஸு, நம்ம உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடு. கண்ணு போடுறதுக்கு இன்னும் 25 நாள் டைம் இருக்குது. மாடு இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா மடி வரிசை, நல்லா ரோஸ் காம்பில் நல்லா ஒரு பட்டன் டைப், மிஷினுக்கு கைக்கரைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Original HF. So கறவையில் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். மாடு வந்து அந்த அளவுக்கு ப்ரீடில் இருக்கும். சுழி சுத்தமான மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். நல்லா கிளைமேட்டிக் செட் ஆகும். தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத மாடுங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரி. செம்பூத்துக்காரியில் நல்ல வெயிட்டான மாடு. பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டை முதுகில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல வெயிட்டு, நல்ல மடி செட்டு. மடி செட்டை பார்த்துக்குங்க. நேராக 10 10 கறவை சொல்லி கொடுக்கலாம். எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் செட் ஆகும். ரெண்டாம் நீத்து 6 பல்லுலேருந்து கடை முளைப்புங்க. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்ல வெயிட்டில் ஜெர்சி கிராஸும்போம், அதாவது வந்து செம்பூத்து காரி. நேராக 10 10 கறவை அசால்ட்டாக சொல்லி கொடுக்கலாம். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் மாடு, சிவாஜி ஹெச்எஃப் ஒரிஜினல் மொட்டை டைப்பில் நல்ல ரெட்டை முதுகும்போம். நல்லா வெயிட்டு பார்த்துக்குங்க, ஹைட்டை பார்த்துக்குங்க. நம்ம உடம்புல பாதி இருக்கும் நம்ம ஹைட்டு வெயிட்டில்.
உங்கள் ஷோல்டருக்கே வருதுங்க.
ஆமாம், சொல்கிறதுக்கே வெறும் நல்ல வெயிட்டான மாடு. மாடு கண்ணு போடுறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குது.
ம் ம்
22 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. ஸோ இந்த மாடு வந்து சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு. மெயின் வந்து சுழி சுத்தமான மாடு. தண்ணி தீனிக்கு பிரச்சனை இருக்காது. 6 பல்லுலேருந்து கடை முளப்பு ஸ்டார்டிங்கு. இன்னும் 20 நாளுக்கு மேலே தான் ஆகும் கண்ணு போட. 22 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். நல்லா ஜிவாஜி ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடு மாடாக தேடி எடுக்கிறவங்களுக்கு தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மொட்டை டைப்பு. மொட்டை டைப்பில் நல்ல வெயிட்டான மாடு. ரெட்டை புதுல் நல்ல வெயிட்டு. ரெண்டாம் நீத்து 6 பல்லுலேருந்து கடமுளப்பு, 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்கிற மாதிரி. இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. சுழி சுத்தமான மாடு. ரெண்டாம் நீத்தில் 6 பல்லுலேருந்து கடமுளப்பு, நல்ல காம்பு வரிசை. காம்புக்கு காம்பு இடைவெளி அரை அரை அடி கேப்பில் இருக்கும். நல்ல காம்பு வரிசை. கைக்கறவை மிஷின் கறவை எல்லாத்துக்கும் செட் ஆகும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. இது ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல cross type, Black and white, அதாவது 3 கலர் இருக்கும். பிளாக்கு, ஒயிட்டு, ப்ரௌனு, 3 கலர். நல்ல கலர் பேச்சு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துலேருந்து 6 பல்லேருந்து கடமுளப்பு, கறவை 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். மாடு இன்னும் கண்ணு போட 15 நாள் ஆகுங்க. நல்ல காம்பு வருஷம், நல்ல மடி எடுத்து தான் கண்ணு போடும். இன்னும் 15 நாள் கேரண்டியே டைம் ஆகும் மாடு கண்ணு போடுறதுக்கு. எல்லா கிளைமேட் செட் ஆகும். மாடு நல்ல வெயிட்டான மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்லா ரெட்டை முதல் நல்ல வெயிட் மாடு, நல்ல யானை குட்டி மாதிரி இருக்கும். தேவைப்படுங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கன்னா. இது சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்க.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா செம்பூத்துங்க. செம்பூத்தில் வந்து நல்லா 6 பல்லுங்க, ரெண்டா நீத்து பல்லு, 6 பல்லு ரெண்டா நீத்து. கண்ணு போட்டு 3 நாள் ஆச்சு. கண்ணு வந்து காலை கண்ணுங்க, சுழி சுத்தமான மாடு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். 3 நாள் தான் ஆகுது மாடு கண்ணு போட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 5 10 லிட்டர் கறவை வந்துட்டு இருக்கு. இன்னும் நம்ம தீனியெல்லாம் கொடுக்கும்போது தாராளமாக 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். யாருக்கு வேணாலும் குணமனத்தில் தங்கமான மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ல நல்ல பிரீடு மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். பால் கொம்பு கிளி கொம்புல அமைஞ்சிருக்கும். ரெண்டா நீத்து 6 பல்லுங்க. மாடு வந்து கண்ணு போகிறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு ரோஸ் காம்பில் ரெட்டை வரியில் மடி விழுவும். இன்னும் மாடு <clears throat> கண்ணு போகிறதுக்கு 15 நாள் ஆகும்போது மாட்டு மடியும் மாட்டையும் கண்ணில் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மடி எடுத்து தான் கண்ணு போடும். நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்பில் வந்துட்டு மூணா நீத்து மாடுங்க. மூணா நீத்துனா கடை முளப்புங்க. மாடு வந்து 17 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. நல்லா வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது. சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். நல்ல காம்பு வரிசை. இன்னும் கண்ணு போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குங்க. 17 லிட்டர் கறவை யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா செம்பூத்து சட்டைங்க. செம்பூத்து சட்டையில் மாடு வந்து 3வது கண்ணுங்க. மாடு நல்ல மடி எடுத்துருக்கு. ரெட்டை வரியில் நல்ல காம்பு வரிசை. மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு. கறவை வந்து 17 லிட்டர் கறவை வந்து சொல்லி கொடுத்துருக்கு. மாடு வந்து இந்த மாதிரி சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லோக்கலுக்கு தான் புக் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா தலச்சனில் ஹெச்எஃப்ல வந்து கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். 6 பல்லு, 6 பல்லுக்கு தலைச்சுங்க. நல்ல ரோஸ் மடியில் மடி எடுத்திருக்கு. மாடு வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகும். நல்ல வெயிட்டான மாடு, சின்ன மாடு கிடையாது. நல்ல வெயிட்டில் நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் அமைஞ்சிருக்கும். சுழி சுத்தமான மாடு. இந்த மாதிரி திருச்செங்கோடு கஸ்டமருக்கு வந்து புக் ஆயிருக்குங்க.
இது ஆல் ஒயிட்டுங்க பிரதர். இது லைட்டாக பிளாக் இருக்குது.
ஆமாம் ஆமாம், லைட்டாக அங்கங்கே பிளாக் இருக்கும். ஸோ கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். ஸோ கிராஸ் டைப்பான மாடு தான், எல்லா கிளைமேட்டும் செட் ஆகும்.
ஓகே ஓகேங்க பிரதர்.
நம்ம திருச்செங்கோட்டுக்கு புக் ஆயிருக்கு. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, அதாவது செம்பூத்தி சட்டைன்னு சொல்லலாம். மாடு வந்து நல்லா ரோஸ் காம்பில் நல்லா ரெட்டை வரியில் மடி எடுத்திருக்கு. இன்னும் மடி எடுக்கிறதுக்கு இன்னும் 15 நாள் ஆகும். இப்போ எடுத்திருக்கிறதெல்லாம் அரை மடி தான். நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கும். கடை முளப்புங்க. ரெண்டா நீத்து, 6 பல்லுலேருந்து கடை முளப்பு, ரெண்டா நீத்து மாடு. மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. 18 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்குறது ஜெர்சியில் மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து 4 பல்லு, 4 பல்லுல தலையீத்து மாடு. மாடு இப்போ தான் கண்ணு போட்டிருக்குங்க. கண்ணு போட்டிருக்கு காலை கண்ணுங்க. நல்ல மடி சிட்டு, ரோஸ் மடியில் நல்ல மடி எடுத்திருக்கு. நல்ல காம்பு வரிசை. கறவை வந்து 15 லிட்டர் தலைச்சல்லே கறக்கூடிய மாடு. தலையீத்து தாங்க. 4 பல்லு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சியில் நல்ல மொட்டை டைப்பில் ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுங்க. மாடு நல்லா மடி எடுத்திருக்கு. மாடு அளவான மாடு தான். ஆனால் மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மடி எடுத்திருக்கோம்.
மாடு வந்து இது வந்து திருச்சி சமயபுரத்துக்கு புக் ஆயிருக்கு. இது இன்னொரு பக்கத்தில் இருக்கிற மாடும் சமயபுரத்துக்கு புக் ஆயிருக்கு, திருச்சி.
திருச்சி.
நான் அடுத்ததாக பார்க்குறது ஜெர்சியில் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும் மாடு. மூணா நேற்றுங்க, நல்ல மடி எடுத்திருக்கு. நேரம் 10 10 கறவை வரக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடு, கடை முளப்பு. மூணா நேற்றுல ஜெர்சி டைப்பில் நல்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும் மாடு வந்து இங்கே லோக்கலுக்கு புக் ஆயிடுச்சுங்க. இது இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 3 கலரில் அமைஞ்சிருக்கும். பிளாக்கு, ஒயிட்டு, ப்ரௌனு. ஒரு கிராஸ் டைப்பான மாடு, ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் டைப்பில் மாடு. மாடு வந்து நேரம் ஒரு 7-8 கறவைக்கு பஞ்சம் வராது. மாடு வந்து இது சமயபுரத்துக்கு புக்கானதில் இந்த மாடு ஒன்று நல்ல காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கும். ரெண்டாம் நீத்து 6 பல்லேருந்து கடமுளப்பான மாடுங்க. அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா செம்பூத்தில் மொட்டை டைப்பான மாடு. மாடு நல்ல வெயிட்டான மாடு. ரெண்டாம் நீத்து 6 பல்லேருந்து கடமுளப்புங்க. ரெண்டாம் நீத்து மாடு தான். மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. நேரம் 10 10 கறவை வரக்கூடியது. குணமனத்தில் தங்கமான மாடு. இந்த மாடு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த மாடும் அந்த ஜெர்சியும் ஒரே இடத்துக்கு புக் ஆயிருக்குங்க லோக்கலில். நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா செம்பூத்தில் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும் மாடு. மாடு வந்து மூணாம் நீத்து கடமுளப்பு, ஒரு 18 லிட்டர் கறவை வரக்கூடிய மாதிரி நல்ல மடிச்சிட்டு காம்பு வருஷம் குணமனமான மாடு. தனித்தனிக்கு பிரச்சனை இருக்காது, கிளைமேட்டுக்கு செட் ஆகும். இந்த மாடு வந்து சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. சுழி சுத்தமான மாடு. இது சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இது செம்பூத்து கலருங்க. செம்பூத்தில் நல்ல வெயிட்டான மாடு, நல்ல ஹைட்டு வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. ரெண்டாம் நீத்து 6 பல்லுந்து கடமுளப்பு, 18 லிட்டர் கரை வரும். 19-20 லிட்டர் கரை வரும். நான் 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். மாடு வந்து சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. நல்ல காம்பு வரிசை, கருங்காமல் அமைஞ்சிருக்கு. நல்ல குணமனமான மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்க.
ஓகே, நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா செம்பூத் கலரில் வந்து அதிகமான மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம், செம்பூத்தில் ஒரு 4-5 மாடு இருக்குன்னு நினைக்கிறேன்.
4-5 மாடு இருக்கும்.
ஆமாம்
ஓகே ப்ரோ, மோஸ்ட்லி இந்த செவலை அந்த நேரத்தில் அதிகமாக பார்த்துருக்குறோம்.
ஆமாம், செம்பூத்து சட்டை, பிளாக் அண்ட் சட்டை, 3 கலர் இருக்கிறது இந்த மாதிரி நிறைய.
இந்த வாரம் வந்து இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க.
ஏன்னா இதெல்லாம் கிளைமேட்டுக்கு நல்லா செட் ஆகும். ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
கிளைமேட்டுக்காக. Okay okay.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பில் ஹெச்எஃப் கிராஸ் டைப்பான மாடுங்க. நல்ல வெயிட்டு மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இன்னும் சின்ன பல்லு நிற்கும். 6 பல்லுக்கு நல்ல வெயிட்டான மாடு, சின்ன மாடு கிடையாது. இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. 25 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. லோக்கல்லே எடுத்த மாடு, லோக்கலுக்கே தான் கொடுத்துருக்கேன்.
ம் ம்
25 லிட்டர் கெப்பாசிட்டியில் நல்லா கறக்கூடிய மாடு. 6 பல்லுக்கு நல்ல சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட், என்னுடைய ஹைட்டுக்கு இருக்கும் மாடு.
ம்
மாடு நானும் ஈக்குவலாக இப்போ அந்த அளவுக்கு மாடு ஹைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. 25 லிட்டர் கெப்பாசிட்டி சாலிடாக கறக்கூடிய மாடு. இந்த மாதிரி லோக்கலுக்கு புக் ஆகிடுச்சிங்கன்னா இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு இந்த வாரம் வந்திருக்கிற ஹெவி சைஸ் முர்ரா டைப்பு எருமைங்க. மாடு வந்து ரெண்டா நீத்துங்க. 6 பல்லுலேருந்து கடமுளப்பு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டா நீத்து தான். இதில் ப்ளஸ் பாயிண்டே மடி செட்டு தான். நல்ல மடி வரிசை. மடி பாருங்க, மடியை நல்லா காட்டுங்க, மடியும் காம்பையும் காட்டுங்க. இந்த எருமையில் ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த மடி செட்டு காம்புக்கும் தான். கறவை வந்து 10 லிட்டரு கறவை, 15 சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. 10 லிட்டரு கறந்தா போதும். மாடு அந்த எருமை அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு.
சுருள் கொம்புல அமைஞ்சிருக்கிற எருமை டைப்பில் வந்து வந்திருக்கும். மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்தாங்க. ஸோ கறவையெல்லாம் 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு, நல்ல காம்பு வருஷம் குணமனமான மாடு. கண்ணு போகிறதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. இந்த எருமை தேவைப்படுறீங்க தாராளமாக கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். தண்ணி திணியில் டாப்பான எருமை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
ஓகே பிரதர். போன வாட்டி ஒரு எருமை எடுத்து வந்திருந்தேன் பிரதர்.
ஆமாண்ணா. அது வந்து நாட்டு கிராஸ் கொஞ்சம் கறந்துருக்கும். இது நல்ல முறா டைப்பில் நல்ல கொம்பு, சுருள் கொம்பு நல்லா இருக்கும் மாடு.
ஓகே ஓகே ஓகே.
நல்ல வெயிட்டு, நல்ல வெயிட்டு, அதை விடவே நல்ல வெயிட்டான எருமை, நல்ல மடிசெட்டு, அதுவும் நல்ல மடிசெட்டு.
நான் எவ்வளோ நாள் இருக்குங்க பிரதர்? கணக்கு 15 நாள் இருக்குது.
இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு. ஆமாம்
இந்த மாதிரி நம்மக்கிட்ட எருமை வேணும் அப்படின்னாலும், ஏன்னா நிறைய பேர் நம்ம கேட்குறாங்க, சப்ஸ்கிரைபர் நிறையா அந்த எருமை.
ஆமாண்ணா, அந்த எருமை போட்டும் போதே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எருமை வேணும் எருமை வேணும் ஏகப்பட்ட கால் வந்தது.
கண்டிப்பாக.
ஸோ அதனாலே வந்துட்டு ஒரு எருமை எட்டு வந்திருக்கோம், நல்ல எருமை.
ம் ம்.
ஸோ எனக்கு வந்து மெயின் வந்து மடிச்சிட்டு காம்பு ஒரு இருந்தால் எருமை எட்டு வருவேன். அதே மாதிரி இது இருந்தது.
ஓகே
ஸோ அதனால் இந்த எருமை எட்டு வந்திருக்கேன்.
ஓகேங்க பிரதர். இப்போ வந்து எனக்கு 2, 3, 4 அந்த மாதிரி எருமைகள் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாமா பிரதர்? எப்படி?
தாராளமாக எடுத்து கொடுக்கலாங்கண்ணா. தேவைப்படும் போது முன்னாடியே சொல்லுங்கள், தாராளமாக எடுத்து கொடுத்தலாம்.
ஓகே ஓகே பிரதர். வார வாரம் பார்த்தீங்கன்னா 20லிருந்து 25 மாடு, எல்லா விதமான மாடு, ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஹெச்எஃப் கிராஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாடுகளை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
நமக்கு ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா பண்ணையாக இருக்கட்டும், இல்லை வீட்டு தேவைக்காகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் தேவைக்கேற்ப நமக்கு கால் பண்ணுவாங்க.
ஆமாங்க.
நம்ம எந்த மாதிரியெல்லாம் நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம், வாங்கணும்னா எந்தெந்த நாட்களில் நம்ம கான்டாக்ட் பண்ணணும்?
ஓகேண்ணா. ஆனால் நமக்கு வந்து மெயினாக வர்றது பார்த்தீங்கன்னா கால்ஸ் வர்றது மாடு வந்து ஹெவி சைஸில் இருக்கணும், சின்ன மாடு தேவையில்லை. அதே மாதிரி நல்ல கறவை திறன் வேணுங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாமளும் மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம மாடு வந்து சேல்ஸ் பண்ணுற நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை மதியம் நம்ம ஃபார்முக்கு இருக்கிற மாதிரி வந்தால் போதுங்க. வியாழக்கிழமை மதியத்துலேருந்து சேல்ஸ் ஆரம்பிக்கிங்க. மதியத்துலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு எல்லாமே சேல்ஸ் முடிஞ்சிருது. இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து நாம் வந்துட்டு வாட்ஸ்அப்லையா இருக்கட்டும் எல்லாம் அனுப்பும் போது எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால என்னென்னா போட்ட உடனே சேல்ஸ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் கஸ்டமர் வந்து புக் பண்ணிடுறாங்க முன்னாடியே. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வியாழக்கிழமை நம்ம ஃபார்முக்கு இருக்கிற மாதிரி வாங்க. மாடு தரமானதாக கொண்டுட்டு போகலாம். 25 மாடு குறையில்லாமல் மாடு எடுத்துகிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம். நான் 25 எடுக்கலனாலும் 20க்கு குறையில்லாமல் மாடு எடுத்துகிட்டு வந்துருக்கேன் இப்போது 4-5 வாரமாக. ஸோ தேவைப்படுறீங்க தாராளமாக வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாளில் வாங்க. நல்ல நல்ல மாடு இருக்கும், எடுத்துகிட்டு போகலாம். எல்லா மாடும் நல்ல மாடு தான் எடுத்து வருவேன். தேவைப்படுறீங்க எடுத்துகிட்டு கூப்பிடுங்க, கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. நம்ம ஃபுல்லாக வந்து காம்புக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம், பூத்தள்ளுறதுக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம். மற்றதெல்லாம் தண்ணி தீனி எல்லாமே நம்ம செக் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம சின்ன மாடு எதோ எட்டு வரதுல எல்லாமே தண்ணி தீனிக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு நம்மளை நம்பி எப்போ வேணாலும் வரலாம். சுழி சுத்தமான மாடாக தான் இருக்கும். தேவைப்படுறீங்க எப்போனாலும் சரி வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறில் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே பிரதர். ஃபார்முக்கு வர்றது எப்படிங்க பிரதர் வழி, அதை அப்படியே சொல்லுங்கள்.
ஆனால் நம்ம farm பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சியில் அமைஞ்சிருக்குங்க. பருவாச்சியில் வந்து அம்மன் டைரி ஃபார்ம்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. இல்லைன்னா லொக்கேஷன் போட்டிங்கனாலும் Amman Dairy Farm பருவாச்சின்னு அடிச்சிங்கனாலும் நம்ம வீட்டுக்கே லொக்கேஷன் காட்டுங்க, வந்துடலாங்க. வியாழக்கிழமை நம்ம வீட்டுக்கு வர மாதிரி வாங்க. மாடுங்க நல்லதாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிடலாங்க.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றி பிரதர். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
Okay brother.